இணையத்தை அதிரவிட்ட 90s heroine 60 வயசு ஆனாலும் நம்பமுடியுதா? வீடியோ படுவைரல். 90s திரைப்படங்களில் ஹீரோயினாக நடித்த பல நடிகைகள் இன்று சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களில் சைடு ரோல்களில் நடித்து வருகின்றனர். 90s திரைப்படங்களில் நடித்த பல ஹீரோக்கள் இன்றும் ஹீரோக்களாகவே நடித்து வரும் நிலையில் இருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு ஹீரோயினாக நடித்த நடிகைகள் மட்டும் ஹீரோக்களுக்கு நிகராக முன்னணி கதாபாத்திரங்களில் நடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தால் 90s ஹீரோக்கள் தங்களுடைய உடலை மிகவும் கட்டுக்கோப்பாகவும் உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை செய்து சரியான நிலையிலும் வைத்துக் கொண்டிருப்பதால் அவர்களுடைய இளமை இன்றும் குறையாமல் இருக்கிறது. மேலும் சில ஹீரோக்களுக்கு வயது முதிர்வு தெரிந்தாலும் கூட அதனை மேக்கப் போன்றவற்றால் சரி செய்துவிட்டு திரைப்படங்களில் ஹீரோக்களாக நடித்து வருகின்றனர். ஆனால் ஹீரோயின்கள் முன்பிருந்த திரைப்படங்களில் நடித்தது போல இருப்பது கிடையாது. பெண்களை பொறுத்தவரையில் திருமணமாகி குழந்தைகள் பிறந்துவிட்டாலே அவர்களுடைய அழகு போய்விடும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதுபோல 90s திரைப்படங்களில் நடித்த ஹீரோயின்கள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் திருமணம் செய்து கொண்டு கணவன் மற்றும் குழந்தை என இருந்து விடுகின்றனர். சில வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நடிப்பதற்கு வரும்போது அவர்களுடைய உடல்நிலை முன்பிருந்தது போன்று இருப்பது கிடையாது. உடல் எடையும் அழகும் மொத்தமாக மாறிவிடுகிறது. முன்பு ஸ்லிம்மாக இருந்த ஹீரோயின்கள் தற்போது மிகவும் அதிக எடையுடன் மாறிவிட்டனர். இப்படி இருக்கும் நிலையில் அவர்கள் முன்னணி கதாபாத்திரங்களில் நடிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அதனால் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி சைடு ரோல்களாக இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து சீரியல் போன்றவற்றில் நடித்து வருகிறார்கள். மேலும் திரைப்படங்களில் வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அம்மா கேரக்டர் மற்றும் பாட்டி கேரக்டர்கள் தான் அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஹீரோயின்களின் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து வருகிறது. ஆனால் தற்போது 90s heroine ஒருவர் மிகவும் ஃபிட்டாக பார்ப்பதற்கே 25 வயதுடைய பெண் போன்று இன்னும் அழகாக இருக்கிறார். அதற்காக அவர் எடுக்கும் பயிற்சி குறித்த வீடியோக்களையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த நடிகை யார் என்றால் 90s திரைப்படங்களில் நடித்து பல ரசிகர்களை பெற்ற நடிகைகளில் ஒருவர் தான் Shilpa Shetty. இவருக்கு தற்போது 49 வயது ஆகிவிட்டது. இருந்தாலும் கூட பார்ப்பதற்கு இவ்வளவு வயது ஆகிவிட்டதா என்பது கூட தெரியாத அளவுக்கு இவருடைய உடல் அமைப்பு காணப்படுகிறது. முக்கிய காரணம் அவர் நாள்தோறும் உடற்பயிற்சி மேற்கொண்டு வருவதுதான். தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலும் அடிக்கடி தன் உடற்பயிற்சி மேற்கொள்ளும் வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார். என்னதான் திருமணமாகி குழந்தைகள் இருந்தாலும் கூட ஜிம் போன்றவற்றுக்கு சென்று நாள்தோறும் உடற்பயிற்சி மேற்கொண்டு தன்னுடைய உடலை மிகவும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார். தன்னுடைய உடலையும் மனதையும் மற்றொரு விஷயத்தில் செலுத்தும் பொழுது எதுவாக இருந்தாலும் சாத்தியமாகும் என்று சமீபத்தில் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது உடற்பயிற்சி செய்யும் போது எடுக்கப்பட்ட வீடியோவை சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டிருக்கிறார். அதனை பார்க்கும்போது அவர் செய்கைக்கும் வயதுக்கும் சம்பந்தமே இல்லாதது போன்று இருக்கிறது. மிகவும் ஜாலியாக சிரித்துக்கொண்டே உடற்பயிற்சி செய்வதை பார்க்கும் பொழுது மிகவும் வியப்பாக உள்ளது. இது குறித்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது.